Hi friends, welcome to Joes's Kitchen. நீங்கள் இன்னும் நம்ம Joes's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சட்டுன்னு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு வாங்க, வீடியோக்குள்ளார போகலாம். 30 நாளில் ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுமா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஃபால் அப்படின்னு வர்றப்ப டக்குன்னு நமக்கு தோன்றது என்ன? நம்மளோட ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுன்னா ஷாம்பு மாற்றலாமா, இந்த ஹேர் பேக் ட்ரை பண்ணலாமா, இந்த ஹேர் ஆயில் ட்ரை பண்ணலாமா அப்படின்னு தான் நினப்போம். ஆனால் அதை விட முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கரெக்டான ஃபுட்டு, அதாவது ஊட்டச்சத்துக்கள் நிறையா இருக்குல்ல, அந்த ஃபுட்டு எடுத்துக்கிட்டோனாலே ஹேர் ஃபால் ஆகுறது 30 நாளில் ஸ்டாப் ஆகும். அது என்ன ஃபுட் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். உண்மையில் ஊட்டச்சத்துக்கள் இல்லாததுனால தான் ஹேர் ஃபால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட்டே ஆகுது. சரியான ஊட்டச்சத்துக்களை நம்ம எடுத்துட்டோனாலே ஹேர் ஃபால் ஆகாமல் முடியோட க்ரோத் அதிகரிக்கும். அந்த வகையில் நமக்கு ஈஸியாக கிடைக்குதுல அந்த பொருட்களை சாப்பிட்றதன் மூலமாகவே ஹேர் ஃபால் ஆகிறத டக்குன்னு ஸ்டாப் பண்ண முடியும். 30 நாளில் ஹேர் ஃபால் ஆகிறத ஸ்டாப் பண்ணக்கூடிய உணவு வகைகள் என்ன அப்படின்னு சட்டுன்னு பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. தேங்காய் பால். நம்மளோட உணவில் தேங்காய் பாலை அதிகமாக நம்ம சேர்த்துக்கணும். தேங்காய் பாலில் ஏராளமான நல்ல கொழுப்பு அமிலங்கள், விட்டமின் சி, விட்டமின் இ சத்தெல்லாம் இருக்குது. இது நம்மளோட ஹேருக்கு நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேரோட வேர்க்கால்கள் இருக்குல்ல, அதையே ஸ்ட்ராங் படுத்திடும். வேர்க்கால்கள் ஸ்ட்ராங் ஆயிடுச்சுன்னா முடி உதிர்றதுக்கான சான்ஸே இருக்காது. நீங்கள் தேங்காய் பாலில் வெல்லம் சேர்த்து டைரெக்டாக அப்படியே கூட எடுத்துக்கலாம். அது உங்களுக்கு பிடிக்காதுன்னா தேங்காய் பால் சாதம் செஞ்சு சாப்பிடலாம். அப்படி இல்லைன்னா ஆப்பத்துக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடலாம். இது மாதிரியான உணவுகளில் தேங்காய் பாலை சேர்த்து கூட நம்ம சாப்பிட்றதன் மூலமாக ஹேருக்கு நல்லா க்ரோத் கிடைக்கும். ஹேர் ஃபாலும் ஸ்டாப் ஆகும், ஹேரும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எள்ளில் ஒமேகா கொழுப்பு அமிலங்கள் இருக்குது. இது ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹேர் ஃபாலை டக்குன்னு ஸ்டாப் பண்ணுறதுக்கும் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எள்ளில் வெள்ளை எள்ளு, கருப்பு எள்ளு, இது ரெண்டில் எதை வேணால் எடுத்துக்கலாம். எள்ளை நல்லா வறுத்துட்டு அதோடையே வெல்லம் சேர்த்து மிக்சி ஜாரில் கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை லட்டு மாதிரி பிடிச்சி வச்சுக்கிட்டு தினைக்கும் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவீங்கல்ல, அதுக்கு பதிலாக இந்த எள்ளு உருண்டையை ஒன்று சாப்பிட்டுட்டிங்கனாலே போதும். உங்களோட ஹேர் ஃபால் ஆகுறது 30 டேஸில் நல்லா ஸ்டாப் ஆகுறதோட மட்டும் இல்லாமல் ஹேரோட வேர்க்கால்கள் பலமடையவும் ஆரம்பிக்கும். ஹேர் க்ரோத்தும் பெர்மனண்ட்டாக அதிகரிக்க ஆரம்பிக்கும். கருவேப்பிலை நம்மளோட முடிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கருவேப்பிலையில் விட்டமின் பி, விட்டமின் சி, புரதம் இது மாதிரியான சத்துக்கள்லாம் இருக்குது. இந்த சத்துக்கள்லாம் நம்மளோட முடியை நல்லா ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் சொல்கிறபடி நீங்கள் கருவேப்பிலையை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட ஹேர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். கருவேப்பிலையை அப்படியே பச்சையாக அரைச்சி ஜூஸாக உங்களுக்கு குடிக்க முடியும் அப்படின்னா நீங்கள் டெய்லி ஒரு டம்ளர் ஜூஸ் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா போதும். 30 நாளில் கன்ஃபார்மாக உங்களோட ஹேர் ஃபால் வந்து ஸ்டாப் ஆகும். இது நானே செஞ்சு பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் சாப்பாட்டில் இருக்கிற கருவேப்பிலை இருக்குல்ல, அதை தூக்கி வீசவே வீசிடாதீங்க. அதை சாப்பிடுங்க. சாப்பிட்றப்பையும் உங்களோட ஹேர் ஃபால் கம்மியாக ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை துவையல், சட்னி இது மாதிரி அரைச்சி கூட பயன்படுத்தலாம். பாதாம் தினைக்கும் குறைஞ்சது 2லேருந்து 3 பாதாமை நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சுருங்க. மறுநாள் அதோட தோலை நீக்கிட்டு அப்படியே சாப்பிட்ருங்க. இந்த பாதாமில் விட்டமின் இ, நல்ல கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. இந்த விட்டமின் ஈயும் கொழுப்பு அமிலங்களும் நம்மளோட ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் ஹேர் ஃபாலை டக்குன்னு ஸ்டாப் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தயிரை வந்து நீங்கள் மத்தியான உணவில் சேர்த்துக்கலாம், மோரை கூட சேர்த்துக்கலாம். இதில் விட்டமின் பி, புரதம், லாக்டிக் அமிலம், கொழுப்பு அமிலங்கள்லாம் இருக்குது. கொழுப்பு அமிலம்னோன்னே கொலஸ்ட்ரால் இன்க்ரீஸ் ஆயிருமா அப்படின்னு பயந்துராதீங்க. நல்ல கொழுப்பு அமிலங்கள் தான் இருக்குது. நீங்கள் தயிரை தினைக்கும் சாப்பிட்றது நல்லது. ஏன்னா இந்த விட்டமின் பி, புரதம், கொழுப்பு அமிலங்கள்லாம் முடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதோட மட்டும் இல்லாமல் முடியோட வேர்க்கால்கள் இருக்குல்ல, அதை ஸ்ட்ராங்காக வச்சுக்கிறதுக்கும் நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி ஒரு கப் தயிர் ஊற்றி நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா 30 டேஸ்லேயே கன்ஃபார்மாக உங்களோட ஹேர் ஃபால் ஸ்டாப் ஆயிரும். இந்த வீடியோவில் நம்ம ஈஸியாக செய்யக்கூடிய சில உணவு வகைகளை சாப்பிட்டே எப்படி ஹேர் ஃபாலை ஸ்டாப் பண்ணுறது அப்படிங்கிறதையும் முடியினுடைய வேர்க்கால்களை ஸ்ட்ராங் ஆக்குறது அப்படிங்கிறத பற்றியும் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பட்டனை தட்டி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸும் மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு பயன்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா நமக்கு பவர் கிடைக்கும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறது இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து போடுறதுக்கு எங்களை மோட்டிவேட் செய்கிற விதமாக அமையும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நாங்கள் வீடியோ போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் உங்கள் செல்ஃபோனை வந்தடையும். ஒவ்வொரு வாரமும் வியாழக்கிழமைகளில் ஹேர் பேக் எப்படி தயார் பண்ணுறது, ஆயில் எப்படி தயார் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் முடி உதிர்வை தடுக்கக்கூடிய என்னென்ன ஃபுட் சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். Thank you, bye.